துலாம் ராசிக்கு போன வருஷம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில் நஷ்டம்லாம் வந்துச்சு, எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கலாம், சில பேருக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூ வந்திருக்கலாம். அதெல்லாம் தாண்டி ஏகப்பட்ட கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாம் தாண்டி வந்திருக்கோம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும், நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷம் துலாம் ராசிக்கு தான் அட்டகாசமான அதிர்ஷ்டமான வருஷமாக இருக்க போது. துலாம் ராசி அப்படின்னு சொல்லிட்டாலே நீங்கள் வந்து ஒரு நீதிமான்கள். எதையுமே உங்கள் மனசுக்கு நியாயம் பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்கும் யாரையும் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. இதுதான் நியாயம் அப்படின்னு தைரியமாக சொல்கிறதுல உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. மனசாட்சிக்கு பயந்து வாழக்கூடியவர், நல்ல தெய்வ பக்தி உள்ளவங்க, அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் கொண்டவங்களாக தான் நீங்கள் இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே நல்ல வருஷமாக இருக்கும். துலாம் அப்படின்னு சொன்னாலே இன்னொரு அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எதெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ, அன்பு, அடுத்தவங்க நமக்கு உதவி செய்யணும், அடுத்தவங்க நமக்கு அனுசரணையாக இருக்கணும், அடுத்தவங்க நம்மளை கேரிங்காக பார்த்துக்கிறணும், இந்த மாதிரி நினைக்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும். ஒரு தராசு எப்படி சமமாக நிற்கிதுன்னா, ஒன்று நம்ம வைக்கும்போது இன்னொன்று வந்து நம்ம அதிலேருந்து எடுக்கிறோம் இல்லையா, ரொம்ப இருந்துச்சுன்னா, அந்த மாதிரி நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் அடுத்தவங்களுக்கு கொடுங்க. நீங்கள் ஏதாவது அடுத்தவங்ககிட்ட இருந்து உதவியை எதிர்பார்க்குறீங்கன்னா, நீங்களும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிற மனப்பான்மையை வளர்த்துக்கிட்டீங்கன்னா இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ஒரு அட்டகாசமான வருஷம் இருக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு என்னெல்லாம் நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய புதிய மாற்றங்கள், புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலை பொறுத்த மட்டுக்கும் நீங்கள் ஒரு இடத்துல கடை வச்சுருந்துருப்பீங்க, அது கொஞ்சம் லாஸ் ஆகிற மாதிரி இருந்திருக்கலாம், அந்த கடையை கூட மூடி இருப்பீங்க. புதுசாக ஒரு இடத்துல கடை வைக்கும்போது அது இன்னும் பயங்கர லாபத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். புதிய மாற்றங்களும் புதிய கடை ஏதாவது ஒரு விஷயங்களை நீங்கள் பண்ணினீங்கன்னா அது உங்களுக்கு இந்த வருஷம் வந்து நிறைஞ்ச லாபத்தை கொடுக்கக்கூடிய வருஷமாக தான் இந்த வருஷம் இருக்கும். இந்த வருஷத்தில் வேற என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருமானம் வந்து டபுள் மடங்கு அதிகமாகும். நீங்கள் என்ன முயற்சி எடுத்தாலும் அதில் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. உங்களுக்கு இப்போ தொழில் ரீதியாகவோ, இப்போ ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு டீச்சர்ஸ் யாராவது வழிகாட்டுறதுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி நபர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். உங்களுக்கு ஒரு நல்ல குரு, அதாவது நல்ல ஒரு வழிகாட்டி கிடைப்பாங்க. அவங்க மூலமாக உங்களுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் வரும். நிறைய விஷயங்களில் புதுசு புதுசான யுக்திகளை வந்து நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. அதனால் உங்களுக்கு லாபமும் கிடைக்கும். துலாம் ராசிக்காரவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வேறு என்னெல்லாம் விஷயங்கள் நல்ல விதமாக நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிள்ளைங்களுக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலையே அப்படின்ற கவலை இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த வருஷம் நீங்கள் நினைச்சதை விட அருமையான இடத்துல திருமணம் அமையக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப நாளாக நம்ம பிள்ளைங்களுக்கு குழந்தை இல்லையே அப்படின்னு நினச்சி நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா அதெல்லாம் கூட இந்த குழந்தை பாக்கியமும் இந்த வருஷம் கிடைக்கும். பிள்ளைங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். மார்ச்சுக்கு அப்புறம் அவங்களோட வாழ்க்கையில் ஒரு மாற்றங்களும் வரும், ஏற்றங்களும் வரும். அதை பார்த்து உங்களுக்கு சந்தோஷம் வரும். இந்த வருஷம் வந்து துலாம் ராசிக்காரவங்க வர லைஃப்பில் வந்து ஒரு மறக்க முடியாத சந்தோஷம் தரக்கூடிய ஒரு வருஷமாக தான் இருக்கும். குதூகலம் நிறைந்த வருஷமாகவும் இருக்கும் இந்த வருஷம். இந்த வருஷத்தில் உங்களோட வாழ்க்கை துணை இப்போ நீங்கள் ஆணாக இருந்தால் ஒரு பெண் உங்களோட வாழ்க்கை துணை இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அனுசரணையும் அன்பும் அதிகமாகவே கிடைக்கும். நல்ல கேரிங்காக பார்த்துக்குவாங்க. உங்களுக்குள்ள இருந்த சின்ன சின்ன வேறுபாடுகள்லாம் மறைஞ்சு நல்ல ஒரு அந்யோன்யம் கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு காலம் தான் இது. உங்களுடைய ஆரோக்கியமும் மேம்படும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். இந்த வருஷம் நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. வேற என்னென்ன விஷயங்கள்ல இப்போ நல்ல விஷயங்களாக பார்த்துட்டோம் இல்லையா, எந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும், இதுக்கெல்லாம் என்ன பரிகாரம், எந்த கோயிலுக்கு போகிறது நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னா உங்களுக்கு ஆசைகள்லாம் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். நிறைய ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் வருவாங்க. அதில் வந்து இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஸ்டேஜில் இல்லீகல் ரிலேஷன்ஷிப்லாம் உங்களுக்கு அமையும். அதுவும் நிறைய பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் இந்த ஃபேஸ்புக்கு, இன்டர்நெட் இந்த மாதிரி இதுலலாம் உங்களுக்கு அந்த மாதிரி ஆளுகள்லாம் கிடைக்கிறாங்க இல்லையா, புது ஃப்ரெண்ட்ஷிப்பு. அந்த மாதிரி அவங்களோட ஆசை வார்த்தைகளுக்கு மயங்கி அவங்கக்கிட்ட நம்பர் கொடுக்குறதோ இல்லை அவங்களோட காண்டாக்டில் இருக்கிறதோ உங்களோட லைஃபையே மாற்றிரும். அதனால் அந்த மாதிரியான இல்லீகல் காண்டாக்ட்ஸ் உள்ளதை வந்து நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதாக இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு நல்ல நண்பர்கள் நிறைய பேர் உங்களை சுற்றி இருப்பாங்க. அந்த நல்ல நண்பர்களோட நட்பை இழக்கக்கூடிய காலமாகவும் இந்த இந்த காலங்கள் இருக்கும். அதனால தேவையில்லாத முன்கோபம், சந்தேகம் இதுல எல்லாம் நண்பர்கள்ட்ட தேவையில்லாத வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து உங்களை விட்டு நிரந்தரமாக போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ முன்கோபத்தை குறைச்சிக்கோங்க. யார்கிட்ட என்ன பேசுகிறோம் அப்படின்றத ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசித்து பார்த்துட்டு பேசுகிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதாக இருக்கும். அந்த மாதிரி நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்லாம் போயிட்டாங்களா அது உங்களுக்கு ஒரு நஷ்டம்தான். அதே மாதிரி புதிய நண்பர்களோட சேர்க்கையும் இருக்கும். அதில் தவறான நண்பர்களோட சேர்க்கை வந்து உங்களோட வந்து உங்களை தவறான பழக்க வழக்கத்துக்கு அழைச்சிட்டு போயிடும். ஸோ நீங்கள் வந்து புது நண்பர்களை, நல்ல நண்பர்களாக இருக்கவங்களோட ஃப்ரெண்ட்ஸை இழந்துடாதீங்க. அதே மாதிரி இப்போ நம்ம புதுசாக வர்றாங்க இல்லையா நண்பர்கள், அவங்கெல்லாம் நல்லவங்களா அப்படின்னு பார்த்துக்கிட்டு பழகிறது ரொம்ப நல்லது இந்த காலகட்டங்களில். வேறு எந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் தொழில் வியாபாரம் எல்லாமே அட்டகாசமாக இருக்கும், நீங்கள் ஜெயிக்கலாம் அப்படிலாம் சொன்னோம் இல்லையா. ஆனால் அதில் நீங்கள் எஃபர்ட் போடுறது எப்படி இருக்கும்னா, உழைப்பு வந்து டபுள் மடங்கு போடுற மாதிரி இருக்கும். ஏற்கனவே ஃபஸ்ட்டு வந்து அப்படி இல்லை, நீங்கள் உழைக்கிறீங்க, ஊதியம் கிடைக்குது, அப்படி போகும். இந்த இந்த வருஷம் அப்படி இல்லை, நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு இடத்துல எஃபர்ட் போட்டால் தான் லாபம் அப்படின்னா அதுக்கு நீங்கள் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எஃபர்ட் போட வேண்டிய சூழ்நிலையாக தான் இந்த வருஷம் இருக்கும். துலாம் ராசிக்காரவங்களோட லைஃப்பில் இந்த வருஷம் வீண் விரயங்களும் இருக்கும். வீண் விரயங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாலே ஏதாவது ஹெல்த் இஷ்யூ இல்லை ஏதோ ஒரு தொந்தரவுனால நீங்கள் செலவழிக்கணும், உங்கள் கையிலேருந்து காசு போகணுன்றது விதி. அதனால நீங்கள் என்ன பண்ணலான்னா, மாற்றுத்திறனாளிகள், ரொம்ப ஏழையால கஷ்ட ஏழைகள்லாம் இருப்பாங்களே, அதான் உங்களுக்கு நமக்கே தெரியும், இவங்கெல்லாம் அந்த அருகருப்பான வேலை பார்க்குறாங்க, குறைச்ச ஊதியம் வாங்குறாங்க அப்படின்னு துப்புரவு தொழிலாளர்கள்லாம் பார்க்குறோம் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறது இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். உங்களோட ஹெல்த் இஷ்யூக்கும் அது ரொம்ப நல்லதாக இருக்கும். வீட்டில் உள்ளவங்களோட ஹெல்த் இஷ்யூ ஏதாவது இருந்தால் கூட அதெல்லாம் இந்த வருஷம் சரியாகக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கும். மொத்தத்தில் இந்த வருஷம் துலாம் ராசிக்காரவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஆக்கப்பூர்வமான செயல்கள் நிறைந்த வருஷமாக தான் இருக்கும். உங்களுக்கு மேன்மை தரக்கூடிய வருஷமாகவும் இருக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படின்னா வீட்டுக்குள்ளே இருந்து பழகிறதையே விட்டுட்டு வெளி வட்டாரங்களில் போயும் அந்த தொழிலை பற்றிய நிறைய நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். உங்களுக்கு புது புது ஐடியாஸ் எல்லாம் வரும். வெளியில் போய் நாலு பேர் கூட பழகுறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். அவங்ககிட்ட இருந்து கருத்துக்களை கேட்டுக்கோங்க, இந்த தொழிலை எந்த மாதிரி விரிவுபடுத்தலாம் அப்படின்னு. உங்களோட கிரியேட்டிவிட்டி வந்து ரொம்ப இம்ப்ரூவ் ஆகும், புது புது ஐடியாஸ் கிடைக்கும். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய லாபமும் கிடைக்கும் உங்கள் தொழிலை பொறுத்த மட்டுக்கும். துலாம் ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடித்து தூள் கலப்புறதுல உங்களை விட்டால் யாருமே கிடையாது. அப்படி ஜமாய்க்கலாம். சந்தோஷமும் குதூகலமும் நிறைஞ்ச வருஷமாக தான் இந்த வருஷம் இருக்கும். சரி, எந்த கோயிலுக்கு போகிறது ரொம்ப நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷத்தை பொறுத்த மட்டுக்கும் உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது உங்களுக்கு ரொம்ப விசேஷத்தை கொடுக்கும். இந்த வருஷம் உங்கள் கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் நிறைய நன்மைகள் அனுகூலங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அவங்க வழியிலேருந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல சப்போர்ட் கிடைக்கும். அதனால் நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. போகும்போது சகோதரர்களோட சேர்ந்து போகிறதும் உங்களுக்கு நன்மையை தரும். வேறு எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னா, பெரும்பாலும் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி சக்கரத்தாழ்வாரையும் கும்பிட்றது ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த மாதிரி வழிபாடு செய்யும்போது இந்த வருஷத்துக்கு நம்ம பார்த்தோம் இல்லையா நல்ல பலன்கள், அது எல்லாமே உங்களுக்கு டபுள் மடங்காக கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இறை வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்கும்.